வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். நீலகிரி மாவட்டத்தில் இ-பாஸ் நடைமுறை அமலில் உள்ளதால் சுற்றுலா பயணிகள் உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் நடைபெறும் 127வது மலர் கண்காட்சியை கண்டு ரசிக்கும் வகையில் 5 நாட்கள் நடைபெற இருந்த நிலையில் 10 நாட்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. 12 மீட்டர் அதிகமாக உள்ள சுற்றுலா வாகனங்கள் நீலகிரி மாவட்டத்திற்கு வர தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் மீறுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு. நீலகிரி மாவட்டம் உதகை அரசு கலைக்கல்லூரி மைதானத்தில் நீலகிரி உதகையில் பள்ளி 171 வாகனங்கள் உள்ளன. இந்த வாகனங்கள் ஆண்டுதோறும் ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது. நீலகிரி மாவட்ட வட்டார போக்குவரத்து துறையின் சார்பில் இந்த ஆண்டிற்கான ஆய்வு உதகை அரசு கலைக்கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் இன்று நடைபெற்றது. இதனையொட்டி தனியார் பள்ளி வாகனங்கள் அங்கு கொண்டுவரப்பட்டு நிறுத்தி வைக்கப்பட்டன. இந்த வாகனங்களில் மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு ஆய்வு மேற்கொண்டார். அப்போது முதலுதவி பெட்டியில் மருந்துகள் சரியாக உள்ளதா, காலாவதியாக இருக்கிறதா, அவசர கால வழி திறந்து ஆய்வு செய்யப்பட்டது. ஆய்வுக்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட ஆட்சியர், நீலகிரி மாவட்டத்தில் இ-பாஸ் நடைமுறை அமலில் உள்ளதால் சுற்றுலா பயணிகள் உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் நடைபெறும் 127வது மலர் கண்காட்சியை கண்டு ரசிக்கும் வகையிலும் கூட்ட நெரிசலை தவிர்க்கும் வகையில் 5 நாட்கள் நடைபெற இருந்த நிலையில் 10 நாட்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது என்றார். மேலும் பேசிய அவர், 12 மீட்டர் அதிகமாக உள்ள சுற்றுலா வாகனங்கள் மற்றும் கனரக வாகனங்கள் நீலகிரி மாவட்டத்திற்குள் வர தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் மீறுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும், நீலகிரி மாவட்டத்தில் புலி, சிறுத்தை போன்ற வனவிலங்குகள் இருப்பதால் இரவு நேரங்களில் வாகனங்களில் யாரும் படுத்து உறங்கக்கூடாது எனவும் அவர் வேண்டுகோள் விடுத்தார். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ because நம்ம இந்த வாட்டி கொஞ்சம் வெஹிக்கல் ரெஸ்ட்ரிக்ஷன் அது இருக்கிறதுனால எல்லாருக்கும் அந்த 5 நாளில் க்ரௌடு வராமல் பார்க்குறதுக்காக ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் வந்து நம்ம மாண்புமிகு அக்ரிகல்ச்சர் மினிஸ்டர் ஆர்டர்ஸில் வந்து இப்போது அது 5 நாள்லேருந்து 10 நாளுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. முன்னாடி ஃபஸ்ட்டு 5 நாள் நினச்சோம். ஆனால் because நமக்கு வெஹிக்கல் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது, கூட்டம் வராமல் எல்லாருக்கும் ஒரு சான்ஸ் வரணும்னு அது ஒரு 10 நாள் வந்து ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க.
15th.
Date வந்து இப்போதைக்கு 15th confirm பண்ணியிருக்காங்க.
வந்து இல்லை வராரா மேடம்? சிஎம் வராரா எப்படி மேடம்?
அது தகவல் வந்த உடனே நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன்.
மேடம்,
டூரிஸ்ட்க்கு எல்லாருக்கும் ஒரு இம்பார்ட்டண்ட் தகவல் என்னன்னா, நம்ம கோர்ட் ஆர்டர்ஸ் படி 12 meters, 12 metre and above chassis length இருக்கிற வெஹிக்கல்ஸ் வந்து நீலகிரிஸ் டிஸ்ட்ரிக்ட்டுக்குள்ளே வர முடியாது. அது நம்ம RTA, regional transport authority வந்து we have banned such vehicles from entering into Nilgiris. So பெரிய பஸ்ஸு மோர் தென் அந்த 12 மீட்டர் சேசஸ் இருக்கிற வெஹிக்கல்ஸ் வந்து not allowed in Nilgiris. இது இல்லாமல் எல்லாருக்கும் தெரியும், இ பாஸ் கண்டிப்பாக வாங்கணும் இங்கே வர எல்லா டூரிஸ்ட்க்கும். அண்ட் இந்த இ பாஸ் வந்து முக்கியமான 5 செக் போஸ்டில் நம்ம செக் பண்ணுறோம். குஞ்சப்பனை, கல்லார், கோயம்புத்தூர் சைட்லேருந்து வரவங்களுக்கு, மேல்குட்லூர், மசினகுடி, கேரளா அண்ட் கர்நாடகா சைட்ல இருந்து வரவங்களுக்கு, கெத்தை இன்னொரு செக் போஸ்ட், அதுவும் நம்ம காரமடை சைட்ல இருந்து வரவங்களுக்கு. ஸோ இந்த 5 செக் போஸ்ட்லவே இ பாஸ் கண்டிப்பாக செக் பண்ணுறாங்க. ஸோ மேண்டேட்ரி, தயவுசெய்து அங்கே வந்து நம்ம ஒர்க் செய்கிற ஆஃபீஸர்ஸ் கூட இல்லையோ ஸ்டாஃப் கூடயோ போலீஸ் கூடயோ ஆர்கியூமெண்ட்ஸ் பண்ணக்கூடாது. இதுக்காக நம்ம நல்ல விளம்பரம் கொடுக்குறோம். ஆனால் இப்போது நம்ம இது கூட பண்ணுறோம், என்ன ஒரு பெரிய போர்ட்ஸ் வைக்கிறோம். அது அடுத்த 2 நாளில் will be installing ports கூட இன்ஸ்டால் பண்ணுவோம். அதில் வந்து நம்ம சொல்ல போகிறது என்னென்னா, first e pass mandatory to come to Nilgiris. ரெண்டாவது வந்து பிளாஸ்டிக் சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக் வந்து பேண்டு, அதுக்காக என்ன ஃபைன் போடுவோம். அது இப்போது fine not just the tourist, பஸ்ஸில் யாரோ ஒருத்தர் கொண்டு வந்தால் அந்த ப்ரைவேட் பஸ் ஆப்ரேட்டர் மேலே கூட நம்ம ஃபைன் போடுறோம், not just the individual tourist. Because அந்த பஸ் ஆப்ரேட்டர் பொறுப்பு தான். வண்டியில் வந்து யாருமே பேண்டு சப்ஸ்டன்சஸ் கொண்டு வரக்கூடாது, பேண்டு ஆப்ஜெக்ட்ஸ் கொண்டு வரக்கூடாது. ஸோ அது பஸ் ஆப்ரேட்டர் கண்டிப்பாக பொறுப்பு எடுக்கணுமான்னு நம்ம கோர்ட் ஆர்டர்ஸ் படி இப்போது பஸ் ஆப்ரேட்டருக்கு இது பண்ண போகிறோம். மூணாவது, ரோட் சைடு நைட் டைம் வந்து நிறைய பேர் பஸ்ஸில் தூங்குறாங்க. அது கண்டிப்பாக சேஃபே கிடையாது. இங்கே லோக்கல்ஸ்க்கு எல்லாருக்கும் தெரியும், நைட் டைம் நிறைய அனிமல் மூமெண்ட் இருக்கும், leopards, tigers, bears, bison, elephant இந்த மாதிரி. ஸோ இந்த ரிஸ்க் யாரும் எடுக்கக்கூடாது. It is request to all tourist, நீங்கள் நைட் ஸ்டே பண்ணணும்னா கண்டிப்பாக லோக்கலில் ஹோட்டல்ஸ் ஆர் ரெசார்ட்ஸில் ரூம் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த திங்ஸ் எல்லாமே வந்து நம்ம அந்த போர்டில் வச்சுட்டு board will be kept outside.